அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வு. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், மிக முக்கியமான கொஷின் பேப்பர். உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், டிஆர்பி எக்ஸாம், நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவராக இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வு மிக முக்கியமானதாயிடுச்சு. ஸோ இந்த தேர்வு வினாக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனல் தனியாக பிளேலிஸ்ட்டே நான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக கல்வி இலவசம் சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸையும் பாருங்கள். மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிற உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பயன்படுற வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்களோ உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு பதில் தரேன். தமிழ் மொழி தகுதி தேர்வு previous year question paper for all exam. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். வினாயன் ஒன்று, அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. குழி தாழ்ந்து ஒரு பொருட்பன்மொழி, ஒரு பொருட்பன்மொழி. இரண்டாவது வினா, தை திங்கள் என்பது டேஸ் பெயரை குறிக்கும். காலப்பெயர், காலப்பெயர். மூன்றாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். இதற்கு சரியான விடை ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. வினாய் நான்கு, சொற்களை ஒழுங்குபடுத்துக. விநாயகர் குறைபடா கொழு கொள குளுடை கொளக் கொள கொள குறைபடா குளுடை வியனகர். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. சுற்றம் சீர்தூக்கு சிந்தனை சாட்டை சங்கு. சங்கு சாட்டை சிந்தனை சீர்தூக்கு சுற்றம். ஆறாவது வினா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. நாட்டுக்கு தேவை அரண். நாட்டுக்கு தேவை அரண். ஏழாவது வினா, வாழை வாழை வாழை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இளம்பெண் மரவகை மீன் வகை. எட்டாவது வினா, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. Income tax office, income tax office. சரியான விடை வருமான வரி அலுவலகம், வருமான வரி அலுவலகம். வினாயன் ஒன்பது, வலுவு சொல்லற்ற தொடர் இது. வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதே. வினாயன் பத்து, அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. தொலைவில், அனித்து தொலைவில். சேர்த்தெழுதுக. பனை கூட்டல் ஓலை, பனையோலை, பனையோலை. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதனை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. வினாயன் பதிமூன்று, இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. நீல முடி திரித்து தரித்த பல மலை சேர் நாடு, நீரமுத மெனப்பாய்ந்து நிரப்பு நாடு. இதில் நாடு நாடு.
பதினான்காவது வினா, தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. தாயை போன்று பேசுதல். தாயை போன்று பேசுதல். வினாயன் பதினைந்து. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாடை தொடங்கி வைத்தார். செய்வினை செயற்பாட்டு வினையாக மாற்றுக. உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. பதினாறாவது வினா, நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யார்? சமண முனிவர். சமண முனிவர். வினாயன் பதினேழு. மணிமேகலையின் தோழி சுதமதி. சுதமதி. வினாயன் பதினெட்டு. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் மணிமேகலை. மணிமேகலை. பத்தொன்பதாவது வினா, புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? பதினொன்று. பதினொன்று. இருபதாவது வினா, பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருப்பு, கலங்கினர் பலர். முல்லை கலி. முல்லை கலி. ஈயன இரத்தல் இழிதன்று, அதன் எதிர் ஈயே நின்றல் அதனினும் இழிந்தன்று. கூற்று ஒன்று. இப்பாடலடிகளை பாடியவர் கழுதின் யானையார். கூற்று இரண்டு. இப்பாடல் புகழப்படும் வள்ளல் பாரி. இதில் சரியானது கூற்று ஒன்று மட்டும் சரி. கூற்று ஒன்று மட்டும் சரி. வினாயன் இருபத்தி இரண்டு. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் திரு வி க. திரு வி க. வினாயன் இருபத்தி மூன்று. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளார். வினாயன் இருபத்தி நான்கு. சுவை பயன். இனிப்பு வளம். இனிப்பு வளம். துவர்ப்பு ஆற்றல். துவர்ப்பு ஆற்றல். புளிப்பு இனிமை. புளிப்பு இனிமை. கார்ப்பு உணர்வு. கார்ப்பு உணர்வு. தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் சிங்கப்பூர், மொரிசியசு. சிங்கப்பூர், மொரிசியசு. இருபத்தி ஆறாவது வினா, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். வினாயன் இருபத்தி ஏழு. ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? அத்தி மரங்கள். அத்தி மரங்கள். வினாயன் இருபத்தி எட்டு. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார். இருபத்தி ஒன்பதாவது வினா, காமராஜர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
வினாயன் முப்பது. அரிகால் மாறிய அங்கண் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை யாது? மேற்கதுவாய் மோனை. மேற்கதுவாய் மோனை. முப்பத்தி ஒன்றாவது வினா. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். வினாயன் முப்பத்தி இரண்டு. தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். வினாயன் முப்பத்தி மூன்று. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஆறு. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூலை கண்டறிக. சிற்ப செந்நூல். சிற்ப செந்நூல். வினாயன் முப்பத்தி ஐந்து. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? தந்த சிற்பக்கலை. தந்த சிற்பக்கலை. முப்பத்தி ஆறாவது வினா. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகார்க்விஸ்ட் எனும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜி குப்புசாமி. ஜி குப்புசாமி. வினாயன் முப்பத்தி ஏழு. ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? அருணாச்சல கவிராயர். அருணாச்சல கவிராயர். முப்பத்தி எட்டாவது வினா. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் யார்? அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான். வினாயன் முப்பத்தி ஒன்பது. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். நாற்பதாவது வினா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்ற உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? சுப்புரத்தினதாசன். சுப்புரத்தினதாசன். நாற்பத்தி ஒன்றாவது வினா. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் வாணிதாசன். வாணிதாசன். நாற்பத்தி இரண்டாவது வினா. சுந்தரர் எவ்வரசரால் மகன் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? நரசிங்க முனையரையர். நரசிங்க முனையரையர். நாற்பத்தி மூன்றாவது வினா. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என வழங்கப்படுகிறது? அகத்தியர். அகத்தியர். நாற்பத்தி நான்காவது வினா. நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலொரு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாதனோரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர். ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி. வினா நாற்பத்தி ஆறு. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. வினா நாற்பத்தி ஏழு. அறிவுடி அறிவடிவு மாய்ப்பின் ரன் வடிவுமாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள் யாது? அரி என்றால் சிங்கம். சிங்கம்.
நாற்பத்தி எட்டாவது வினா, நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சீரா புராணம். சீரா புராணம். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம். ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர். ஐம்பத்தி ஒன்றாவது வினா, நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தொடர் வாக்கியம். தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? வினா வாக்கியம். வினா வாக்கியம். ஐம்பத்தி மூன்றாவது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் எவ்வாறு பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்பட்டார்? இதற்கு சரியான விடை பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? வினா எண் ஐம்பத்தி நான்கு, பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வானுட்கும் வடிநின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. பொதுவியல். விடை பொதுவியல். வினா எண் ஐம்பத்தி ஐந்து, இலக்கண குறிப்பு அறிக. பசிக்கயிறு உருவகம். பசிக்கயிறு உருவகம். வினா எண் ஐம்பத்தி ஆறு, அகரவரிசையில் எழுதுக. மொழிபெயர்ப்பு, முன்னீர், மேடு பள்ளம், மனத்துயர், மீமிசை. மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. வினா எண் ஐம்பத்தி ஏழு, படுவிடம் இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர் வினை தொகை. வினை தொகை. வினா எண் ஐம்பத்தி எட்டு, ஏச்சொல் வேர்ச்சொல் அல்ல இனிது. அப்போ வேர்ச்சொல் இதெல்லாம் பாருங்க. அடி, அரி, இரு. வினா எண் ஐம்பத்தி ஒன்பது, வந்தான் வேர்ச்சொல்லை தருக. வா. மா ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. மா என்றால் விலங்கு. வினா எண் அறுபத்தி ஒன்று, வலுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக. சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. அறுபத்தி இரண்டாவது வினா, பொருந்தாத இணையை தேர்வு செய்க. திருக்க திருத்தக்க தேவர் வளையாபதி என்பது பொருந்தாத. அவர் சரியானது பாருங்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், நாதகுத்தனார் குண்டலகேசி, சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. அறுபத்தி மூன்றாவது வினா, பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. அழகு. அழகு. அறுபத்தி நான்காவது வினா, அரும்புதல் எதிர்ச்சொல் தருக. மெலிதல். அரும்புதல் மெலிதல். அறுபத்தி ஐந்து, இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? சிலப்பதிகாரம் மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலை. வினா எண் அறுபத்தி ஆறு, பொருத்தமான இணையை தேர்வு செய்க. திணை சிறுபொழுது, மருதம் வைகறை. மருதம் வைகறை. அறுபத்தி ஏழாவது வினா, காலம் பிறக்கும் முன் பிறந்ததே தமிழே. பிறந்தது தமிழே. எந்த காலமும் நிலையாயிருப்பதும் தமிழே. இவ்வடியில் பயின்று வரும் நயங்கள் மோனை, எதுகை, இயைபு. வினா எண் அறுபத்தி எட்டு, நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். பதுமனார்.
திருக்குறளில் அழியாத தன்மையை ப பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. எழுபதாவது வினா. அல்லலுற்று ஆற்றாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். வினா எண் எழுபத்தி ஒன்று. கூற்று ஒன்று. நீலகேசி ஒரு சமண கா சமய காப்பியம். கூற்று இரண்டு. குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. கூற்று இரண்டும் சரி. வினா எண் எழுபத்தி இரண்டு. கூற்று ஒன்று. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார். கூற்று இரண்டு. இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். இதில் கூற்று இரண்டும் சரி. வினா எண் எழுபத்தி மூன்று. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் எது? புறநானூறு. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் புறநானூறு. வினா எண் எழுபத்தி நான்கு. தமிழுக்கு கதி என்றழைக்கப்படும் இரு நூல்கள்? திருக்குறளும் கம்பராமாயணமும். திருக்குறளும் கம்பராமாயணமும். வினா எண் எழுபத்தி ஐந்து. மலை உருவி மரமுருவி மண் உருவிற்று ஒரு வாளி இவ்வரி இடம்பெற்ற நூல்? ராமாயணம். ராமாயணம். வினா எண் எழுபத்தி ஆறு. அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள்? கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. வினா எண் எழுபத்தி ஏழு. யானையின் உருவத்தை செதுக்குவதில் கை தேர்ந்த சிற்பிகள் யார்? பல்லவர் காலத்து சிற்பிகள். பல்லவர் காலத்து சிற்பிகள். வினா எண் எழுபத்தி எட்டு. தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். வினா எண் எழுபத்தி ஒன்பது. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர்? அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள். வினா எண் எண்பது. மனித மூளையின் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டுள்ளது? எண்பது சதவீதம். எண்பது சதவீதம். கான்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழிச்சொல்லின் பொருள் யாது? அஞ்சாதவன். அஞ்சாதவன். வினா எண் எண்பத்தி இரண்டு. ஜி யு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்து எட்டு திங்களும் டேஷ் டேஷ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். வடமொழி தமிழ். வடமொழி தமிழ். வினா எண்பத்தி மூன்று. ஒப்புரவு என்பதன் பொருள்? ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு ஊருக்கு உதவுவது. வினா எண்பத்தி நான்கு. வள்ளை எனும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? பெண்கள். பெண்கள். வினா எண் எண்பத்தி ஐந்து. பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுர தொகை எனும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. G U Pope. வினா எண் எண்பத்தி ஆறு. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று புகழ்ந்தவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. வினா எண் எண்பத்தி ஏழு. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீப்புணர் பௌ பௌவமெனன் றான் கொல்லை கெல்லை என்று வரையறுத்தவர்? காக்கை பாடினியார். காக்கை பாடினியார். வினா எண்பத்தி எட்டு. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் எத்தனை? இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது. இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி ஐம்பது.
வினா எண்பத்தி ஒன்பது. நாடக சாலையொத்த நாற்கால சாலையொன்று நீடுலி நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார். வினா எண் தொண்ணூறு. அனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது? வானம் வசப்படும். வானம் வசப்படும். வினா எண் தொண்ணூற்றி ஒன்று. ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான். வினா எண் தொண்ணூற்றி இரண்டு. கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் எது? ஆலந்தூர். ஆலந்தூர். வினா எண் தொண்ணூற்றி மூன்று. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாகத் தொடுத்து என்று தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வினா எண் தொண்ணூற்றி நான்கு. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நூல் நாடகம். பாரதிதாசன் பிசிராந்தையர் நாடகம். வினா எண் தொண்ணூற்றி ஐந்து. பொறுத்துக. நூல் ஆசிரியர் குயில் பாட்டு பாரதியார். குயில் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். துறைமுகம் சுரதா. துறைமுகம் சுரதா. பால் வீதி அப்துல் ரஹ்மான். பால் வீதி அப்துல் ரஹ்மான். வினா எண் தொண்ணூற்றி ஆறு. நரகத்தில் இடர்படோ நடலை இல்லோம். இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள் அறிக. துன்பம். நடலை துன்பம். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை யாது? நானூற்றி பனிரெண்டு. நானூற்றி பனிரெண்டு. தொண்ணூற்றி எட்டாவது வினா. பல பட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது? தென்றல் விடு தூது. தென்றல் விடு தூது. வினா எண் தொண்ணூற்றி ஒன்பது. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? ஸ்வாட்ஸ் பாரதியார். ஸ்வாட்ஸ் பாரதியார். நூறாவது வினா. உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். உத்தரகாண்டம் ஒட்டக்கூத்தர்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.